வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போறது tomato sauce. தக்காளியை கட் பண்ணி ஜூஸை வெளியில் எடுக்க போகிறோம். இந்த உள்ள ஜூஸ் இருக்கு இல்லையா, இதை எடுத்துடணும். இந்த தக்காளி கட் பண்ணுறதுக்குன்னே இந்த மாதிரி கத்தி விற்கிறது தின்னாக இருக்கும். இதை வாங்கியிருந்தால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஜூஸ் இல்லை பாருங்க, ரெண்டு பக்கமும் இருக்கிற ஜூஸை எடுத்துடணும். நம்ம எத்தனை தக்காளி போட போகிறோமோ அது எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஜூஸை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். தக்காளியிலேருந்து எடுத்து வச்சிருக்கிற இந்த ஜூஸை நம்ம சாம்பார் வைக்கும்போதோ ரசம் வைக்கும்போதோ விட்டு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் ஜூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு குக்கருக்குள்ளே இப்படி வச்சுக்கிறேன். அரை கப்பு சர்க்கரை போடுறேன். அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். குழந்தைகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னாக்கா இந்த அளவு போட்டுக்கோங்க. பெரியவாளுக்கும் சேர்ந்து சாப்பிட போகிறா அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதலாக இந்த த தனி மிளகாத்தூளை போட்டுட்டு சர்க்கரையும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். ஒரு பத்து பல்லு பூண்டு இதுவும் கூட போட்டுடுறேன். இப்போ நல்லா கலரி கொடுத்துடலாம். அதை இந்த மூடியில் படாமல் இருக்கிறதுக்காக இதை இப்படி பரத்தி கொடுக்குறேன். இந்த அளவு கலரினா போதும். இப்போ குக்கரை மூடி நாலு விசிலுக்கு வேக வைக்கணும். ப்ரெஷர் போயிடுத்து வெளியில் எடுத்து வச்சு ஆற விடணும். தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச தக்காளியை தண்ணி இல்லாமல் இந்த ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோட சேர்த்து அரைக்கணும். தேவைப்பட்டால் இந்த வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அரைச்சதை ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்படி கிளாஸியாக இருக்குது இல்லையா, நம்ம கார்ன்ஃப்ளவர் ஃப்ளவர் சேர்க்கணும் இல்லையா, அதனால தான் இப்படி கிளாஸியாக இருக்குது. இதுக்கு பதிலாக நம்ம ஜவ்வரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். tomato வேக வச்சுருந்தோம், வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இதுவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல விட்டு அரைச்சோம்னாக்கா நைஸாக அரையாது, அதனால தான் வடிகட்டி வச்சேன். அடுப்பை ஹையில் தான் வச்சுருக்கேன். கொதிக்க ஆரம்பித்தோன்னா சின்னதாக்கிக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சு கொடுத்து அடுப்பை கொஞ்சம் மீடியமில் இல்லை சிம்மில் வச்சுட்டு கலரிண்டே தான் இருக்கணும். சின்னதாக வச்சதுக்கப்புறமா அப்பப்போ கலரினா போதும். இந்த திக்னஸை அடிக்கடி வந்து பார்த்துக்கணும்.
நல்லா தளர்த்தி இருக்கணும்னாக்கா இந்த மாதிரி பதத்திலேயே ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கெட்டியாக திக்காக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சுருந்தாக்கா கெட்டியாயிடும். ஆனால் எங்கள் ஆத்துல இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அப்போ ஆஃப் பண்ணிடுறேன். தக்காளி சாஸ் கிளாஸியாக சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இதை நல்லா ஆற வச்சு ஈரமில்லாத பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணோம்னா
அஞ்சாறு மாதத்துக்கு கூட கெடாமல் இருக்கும்.